அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்களில் அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போகிறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடு அப்போ இங்கே குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு போகிறார் நாள் வரைக்கும் மிருகசிறிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போகிறனால மிதுன ராசிக்கு போகிறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்கார் அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன மிதுனராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு இருக்குங்க மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதி மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க குடும்பம் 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 தான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வந்து இருக்குங்க எல்லாமே குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாருங்க ஆறாம் இடத்துல வந்து குரு போகும்போது கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களில் இருக்கணுங்க கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க பெருசாக பயப்பட வேண்டாம் குரு வந்து எப்பயுமே கெடுக்க மாட்டாருங்க அதுவும் குறிப்பாக உங்களோட ராசிநாதன் ஆகிய சனி பகவானுக்கு அவர் வந்து நல்லவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பயுமே ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க அதனால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாருங்க அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இட இறப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு எல்லாமே செக் பண்ணியாச்சு எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்கிறாங்க ஆனால் எனக்கு பிரச்சனை வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திங்கன்னா அருமையான டாக்டர் கிடைப்பாருங்க அவர் மூலிமா ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உங்கள் வியாதி உங்களை விட்டு கட்டாயம் விளகிரும் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது தாய்மாமாவை சொல்லுங்கள் தாய் அம்மாவோட தம்பி அம்மாவோட தங்கச்சி சித்தி இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் இடம் இப்போ உங்களோட நேரப்படி உங்கள் தாய் மாமாவுக்கு உங்கள் சித்திக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க ஆறாம் இடம் வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடமுங்க அப்போ உங்களோட வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் சரியாகக்கூடிய ஒரு நல்லா நல்லாயிருக்குங்க வேலை கிடைக்குங்க கிடைக்கிற வேலையில் இந்த சமயத்தில் சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லது ட்ரான்ஸ்ஃபர்க்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கோர்ட்டு கேஸ் அம்பு வழக்கு ஏதாவது நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஆனால் புதுசாக நீங்களாகவே உங்களோட ஒரு சின்ன ஒரு கோபத்தால் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க அதே மாதிரி கடன் கிடைக்குங்க கடன் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க ஃபோனாக வரும் இந்த பேங்க்லேருந்து பேசுகிறேங்க அந்த பேங்க்லேருந்து பேசுகிறேங்க அவங்களுக்கு இவ்வளோ பர்சனல் லோன் வந்து அவங்களுக்கு குவாலிஃபை ஆயிருக்கீங்க இவ்வளோ பணம் நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க தேவையான கடன் நம்மளால் கட்ட முடிகிற கடன் மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரிங்க இது வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கான பலன்கள் ஆறாம் இடத்துல இருந்து குரு தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு மூன்று இடங்களை பார்க்கறாரு எந்த மூன்று இடம் அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானம் அப்ப தொழிலையும் பார்க்குறாரு விரயத்தையும் பார்க்குறாரு பண வரவையும் பார்க்குறாரு அப்போ என்ன பண்ணுவீங்க தொழிலுக்காக ஒரு விரயம் பண்ணி அதன் மூலியமாக நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார் இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்குறனால உங்களோட தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க குறிப்பாக ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ தொழிலுக்காக ஒரு லோன் போடுவீங்க ரொம்ப நாளாக தொழிலுக்காக நீங்கள் ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கான அந்த லோனை வாங்கி நீங்கள் தொழிலை தாராளமாக விரிவாக்கம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு இப்போ அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட மாமியார் வந்து நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க நான் இவ்வளோதான் நான் நல்லது நினச்சி குடும்பத்துக்காக பண்ணாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப் அதே மாதிரி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னெலாம் கவலைப்பட்டு இருந்த பெண்களுக்கு கட்டாயம் உங்களோட மாமியாரோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும் நான் குழந்தைய பார்த்துக்கிறேம்மா நீ வேலைக்கு போ நீ சம்பாரி உனக்காக நீ சேமிச்சு வச்சுக்கோ அப்படின்னு உங்க மாமியார் உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பேக் போனாக இருக்கிறதுக்கான காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க நீங்க பண்ணக்கூடிய புண்ணியத்தோட பலனை நீங்க இந்த சமயத்தில் குருவோட அருளால் அனுபவிப்பீங்க ஏழாம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம்ங்க துலாம் அப்படின்னா நம்மளோட உடல் உறுப்பில் கருப்பையை சொல்லக்கூடிய இடங்க சிறுநீரகத்தை ஜீரண மண்டலத்தை சொல்லக்கூடிய இடம் அப்போ உங்கள் கரு பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கருப்பை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு குழந்தை பாகியம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சர்ஜரி மூலயமா குழந்தை பாகியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு கிட்னி பிரச்சனை கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிட்னி டிரான்ஸ்பிளட்டேஷனுக்காக அந்த கிட்னி டிரான்ஸ்ஃபர்க்காக கிட்னி கிடைக்கிற சூழ்நிலைகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க ஆறாம் இடம் உத்தியோகம் பன்னிரெண்டாம் இடம் மாற்றம் ட்ரான்ஸ்ஃபர்க்காக காத்துட்டு இருந்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் தூக்கமே வர மாட்டேங்குதுங்க படுத்தால் தூங்க முடியல தூங்காதனால அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சா ஒரே டென்ஷனாக இருக்குது யாரை பார்த்தாலும் கோம் கோபமாக வருது இந்த வேலை அப்படியே இருக்குது அந்த வேலை இப்படியே இருக்குது என்னடா பண்ணுறது சரியான டென்ஷன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு குருவோட பா ஆறுவா பன்னிரெண்டாம் இடத்துல பட்டனாலங்க நல்லா தூக்கம் வரும்ங்க நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டை சொல்லக்கூடிய இடங்க படிக்கிறதுக்காக நான் வெளிநாடு போகணுங்க இது எனக்கு ஒரு பெரிய கனவு இல்லை நான் வேலையில் இருக்கேன் ஆன்சைட்டுக்காக நான் வெளிநாடு போகணுங்க யூஎஸ் போகணும் யூகே போகணும் எனக்கு பிடிச்ச நாட்டுக்கெல்லாம் போகணும் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கலாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குங்க தாராளமாக வெளியே போங்க போயிட்டு வாங்க குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ சுபாவேரியமா பண்ணுங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வெளிநாடு போயிட்டு வாங்க இல்லை குடும்பத்துக்கு வந்து தங்கம் வாங்குங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த விரை செலவு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செலவாக நீங்கள் மாத்திக்கலாம் அடுத்து ஆறாம் இடத்துல இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க இரண்டாம் இடம் அப்படின்னா குடும்ப ஸ்தானம் ஆறாம் இடம்னா குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை சண்டை சச்சரவு அதெல்லாம் இல்லாமல் இப்போ ரெண்டாம் இடத்தில் குரு பாக்கிறனால தீரம் போகுதுங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை எதாக இருந்தாலும் உட்காந்து கலந்து பேசிக்கோங்க மூன்றாவது நபர் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதில் காது கொடுத்து கூட கேட்காதீங்க உன் மனைவி இப்படி பண்ணுறா உன் வீட்டுக்கார் இப்படி பண்ணுறாரு அவர் அங்கே பேசிகிட்டு இருக்காரு இவர் இங்கே பேசிகிட்டு இருக்காரு யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அடுத்து பண வரவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க குரு பகவான் பண ரெண்டாம் இடத்தை பார்க்குறது சிறப்புங்க தனக்காரகன் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறாரப்ப பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க அதை வந்து சுப செலவாக மாற்றிக்கோங்க ஒரு சேமிப்பாக மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ரெண்டாம் இடம் நம்ம க உடல் உறுப்பில் கண்ணை குறிக்கக்கூடிய இடங்க கண் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கெணச்சி கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இது கொடுத்த காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க சரி இன்னும் வந்துட்டு இந்த குரு பயிற்சி காலத்தை நல்லபடியாக மாற்றிக்கணும் அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போது ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மிருக அதாவது மிதனராசியில் இருக்காருன்னு சொன்னேன் மிதனராசியில் அவர் வந்து எந்தெந்த நட்சத்திர காலங் நட்சத்திரத்துக்கு எந்தெந்த காலங்களில் போவாங்கன்னு ஒரு பீரியடில் சொல்லியிருக்கேன் அந்த பீரியடில் இப்போ மிருகசிரன் நட்சத்திரத்தில் குரு போகும்போது தேங்காய் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர காலத்தில் குரு பகவான் போகும்போது வாழைப்பழம் வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அதில் குரு பகவான் போகும்போது கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை குரு பகவான் கொடுப்பார் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனி பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேது பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு உங்களுக்கான முழு புரொடிக்ஷன்ஸ் உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்